இஸ்லாமியர்கள் எழுபது சதவீதம் ஓட்டு திமுக போட்டிருக்கோம். அந்த திமுக இன்னைக்கு முஸ்லிம்களுடைய ஆதரவாக இந்த சட்டத்தை நீக்க வேண்டும் என்று சொல்லி தமிழ்நாடு முழுக்க ஒரு போராட்டத்தை நடத்துமா என்று கேட்டால் கண்டிப்பாக நடத்தாதுங்க. வாக்குக்காக மட்டும்தான் முஸ்லிம்களை வச்சிருக்கான். முஸ்லிம்களுடைய பிரச்சனையை முஸ்லிம்கள் மட்டுமே இறங்கி போராட வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டுட்டோம். நீங்க பாருங்க, இவ்வளவு கொடுமை இருக்கு இந்த இந்த சட்டத்துல, இவ்வளவு பிரச்சனை இருக்கு, ஆனாலும் கேட்பதற்கு நாதி இல்லை. ஆனா என்ன நாதி இருக்கோ இல்லையாங்க, இஸ்லாமிய சமூகத்தை Social Democratic Party of India ஒன்று திரட்டி கொண்டிருக்கின்றது. இந்த சமூக மக்களுக்காக எங்களுடைய ஒவ்வொரு தொண்டனும் தோழனும் உயிரை கொடுத்தாவது இந்த சட்டத்தை நடைமுறைப்படுத்தாமல் நாங்கள் தடுத்து நிறுத்த போறோம். இதற்கு எல்லா இஸ்லாமிய சமூக மக்களும் ஆதரவு தரணும். இன்னும் நாம பேசிட்டு இருக்க வேண்டியது இல்லை. நான் பாரம்பரியமான இந்த கட்சி, நான் இந்த சின்னத்துக்கு தான் ஓட்டு போடுவேன் என்றெல்லாம் நீங்கள் பேசாதீர்கள். எஸ்டிபிஐ கட்சியோடு கைகோர்த்து நீங்களும் களத்துக்கு வாருங்கள் என்று உங்களை அன்போடு அழைக்கின்ற அன்பானவர்களே.